Episode 42. Janani சந்தோஷை மிகவும் சோகமாக பார்த்தாள். அவரின் முகம் ரொம்ப வாடி போயிருக்கிறத பார்த்து அவளுக்கு என்னமோ மாதிரி இருந்தது. அவன் அப்படியே சோகமாகவே குழந்தை போல் தன் அம்மாவின் மடியில் உறங்கியிருந்தான். சந்தோஷின் அம்மா அவன் தூங்குவதை பார்த்து அவனை மெதுவாக தலகாணியில் தூக்கி படுக்க வைத்துவிட்டு அவள் அப்படியே அமர்ந்திருந்தாள். இதே நேரம் சஹானா மற்றும் சஞ்சனா இரண்டு பேரும் தனியாக பயந்து போய் பேசி கொண்டிருந்தார்கள். நான் சொன்னல, நீ நம்பலை, பாத்தியா மறுபடியும் அது நடந்துருச்சு. சக்கரவர்த்தி தாத்தா சந்தோஷ தள்ளி விட்டார். அப்போ அவன் ஒரு கால் உடஞ்சிச்சு. ஆனால் சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் எப்படி அது கோபாலோட கால் உடஞ்சிது? அவன் ரொம்ப கொடூரமாக செத்தான். எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது சஹானா என்று சஞ்சனா கூற, இப்படியே யோசிச்சுப்பார் சஞ்சனா, சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு சந்தோஷம் அடிக்கிறதுக்கு சாட்டையை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? கோபி தானே? ஒருவேளை அதனால கூட கோபியோட ரெண்டு கையும் காலையும் உடைச்சிருக்கலாம் இல்லை? அப்படி இருந்தாலும் ஏன் சக்கரவர்த்தி தாத்தாவுக்கு எதுவும் ஆகலை? எனக்கு எதுவுமே புரியலை சஹானா என்று கூறினாள் சஞ்சனா. அதை தான் நானும் சொல்கிறேன். ஆஜுன் இறந்ததுலேருந்து இந்த வீட்டில் பல அமானுஷ்யமாக நடக்குது. ஆனால் அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியலை. என்னவா இருந்தாலும் சரி, ஆஜுன் நம்மளோட சந்தோஷை காப்பாற்றுறான், அது மட்டும் நமக்கு போதும் இல்லை என்று சஹானா கூறினாள். இங்கே பாரு, அன்னைக்கு நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட். நம்ம தம்பி வேணும்னே பண்ணலை. அங்கே என்ன நடந்ததுன்னு உனக்கே நல்லா தெரியும். ஆஜுன் இறந்ததுக்கு அப்புறமா நம்ம சந்தோஷ் எப்படி இருந்தான் அப்படிங்கிறதும் உனக்கு நல்லாவே தெரியும் என்று கோபமாக கூறினாள் சஞ்சனா. இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் இங்கே சண்டை போடுறதுக்கு வரல. அவனை எப்படி காப்பாற்றுறதுன்னு நம்ம யோசிச்சாகணும். ஆஜுன் செத்து போனதுக்கு அப்புறமா இங்கே நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவன் இறந்ததுலேருந்து சந்தோஷை காயப்படுத்துகிற யாரும் உயிரோடு இருக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் இருக்கும்போது கூட இந்த மாதிரி பிரச்சனை வரல. முக்கியமாக இங்கே வந்தால் மட்டும்தான் அது நடக்குது. நீயே யோசிச்சுப்பாரு, அன்னைக்கு சந்தோஷ கத்தியால் குத்துனவன் மறுநாள் ரொம்ப கொடூரமாக செத்தான். அவன் பக்கத்தில் ஒரு கருப்பு உருவத்தை நான் பார்த்தேன். அதே கருப்பு உருவம்தான் நான் ஒவ்வொரு இன்சிடென்ட்லேயும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு கார் வெடித்த போதும் நான் அந்த கருப்பு உருவத்தை பார்த்தேன். அது மட்டும் இல்லை, கோபி சாகும்போதும் நான் அந்த கருப்பு உருவத்தை பார்த்தேன் என்று சஞ்சனா கூற, ஒரு நிமிஷம் இரு, சந்தோஷுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் அந்த கருப்பு உருவம் இருக்குன்னு நீ சொல்ல வரியா என்று கேட்க அவள் ஆம், ஒருவேளை அது ஆர்ஜுனோட ஆத்மாவாக இருக்கலாம் இல்லை, தான் நண்பன் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவனுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்களெல்லாம் கொல்லலாம்ல என்று சஞ்சனா கேட்க, சரி அந்த கருப்பு உருவம் ஆர்ஜுனோட ஆத்மாவாகவே இருந்துட்டு போகட்டும், ஆனால் அந்த குழந்தை நம்ம சந்தோஷுக்கு என்ன பண்ணிச்சு? 2 நிமிஷம் அந்த குழந்தையோட சந்தோஷமாக விளையாட தானே செஞ்சான், அப்படின்னு அந்த குழந்தை எதுக்கு, எனக்கு எதுவுமே புரியலை என்று சஹானா கூறினாள். மறுபுறம் சந்தோஷ் தூங்கி கொண்டிருந்தான். அப்போது ஒரு கருப்பு உருவம் அவன் அருகில் வந்து அவனை அப்படியே பார்த்து கொண்டு தலையை தடவி விட்டது. அப்போது ஒரு சிறிய ஃப்ளாஷ் வந்து சென்றது. அந்த ஃப்ளாஷில் அது ஒரு அரிசி மூட்டை குடோனாக இருந்தது. அங்கே சந்தோஷ், அர்ஜுன், சஹானா, சஞ்சனா மற்றும் அருணுடன் அங்கே சுற்றி பார்த்து கொண்டிருந்தார்கள். அங்கே எல்லோரும் நார்மலாக பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது அருண் மற்றும் சந்தோஷ் சண்டை வந்தது. அப்போது சந்தோஷ் அவனை தூக்கி போட்டு மிதித்து கொண்டிருக்க இரண்டு பேரின் சண்டையை பார்த்து தடுக்க வந்த அர்ஜுனை சந்தோஷ் லேசாக தள்ளிவிட்டான். மறுபடியும் இரண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்க அதை நிறுத்த முயற்சி செய்த அர்ஜுனை பயங்கரமாக தள்ளிவிட்டான் சந்தோஷ். அவன் தள்ளிவிட்ட வேகத்தில் அர்ஜுன் தடுமாறி பின்னாடி போக ஆரம்பித்தான். அங்கே ஒரு அரிசி மூட்டையின் நடுவிலே கத்தி இருந்தது. அதில் அர்ஜுன் போய் குத்தி கொள்ள அப்படியே எல்லோரும் பயந்து போய் பார்த்தார்கள். அப்போது இதை சஞ்சனா கவனித்தாள். அர்ஜுன் என்று கத்த இரண்டு பேரும் திரும்பி பார்த்தார்கள். அவன் கஷ்டப்பட்டு அந்த கத்தியிலிருந்து வெளியில் வரும்போது தடுமாறி கீழே வீழ்ந்தான். அதில் அவன் தலையில் பயங்கரமாக அடிபட்டது. இரத்தம் போக ஆரம்பித்தது. அவன் அப்படியே மயங்கினான். ஒரு நிமிடம் அங்கே என்ன நடந்தது என்று யாருக்கும் புரியவில்லை. உடனடியாக சந்தோஷ் ஓடி வந்து, அர்ஜுன், அர்ஜுன், என்னாச்சு அர்ஜுன், ப்ளீஸ் என்னை பாரு, டேய் என்னை பாருடா, சாரிடா, நான் வேணும்னே பண்ணல, ப்ளீஸ்டா என்னை விட்டு போகாத, என்னை பாரு என்று கதறி கதறி அழ ஆரம்பித்தான். சந்தோஷ் உடனடியாக அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றான். போகும் வழியிலேயே அர்ஜுன் அவன் உயிரை இழந்தான். அது கூட தெரியாமல் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டி போக டாக்டர் அவன் சிறிது நேரம் முன்னாடியே இறந்து விட்டான் என்று கூறவும் அங்கேயே உட்கார்ந்து சந்தோஷ் கதறி கதறி அழுதான். அர்ஜுன் இறந்ததுக்கு பிறகு சந்தோஷ் ஒரு நிமிடம் கூட நிம்மதியாக தூங்கியது கிடையாது. அவனையே நினைத்து ரொம்ப வருத்தம் அடைந்தான். தன்னால் தான் தன் நண்பனின் உயிர் போனது என்று அவன் ரொம்பவே கில்ட்டியிலே வாழ்ந்து வந்தான்.
இரண்டு பேரும் கை குழந்தையிலிருந்தே நண்பர்கள். இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அப்படி க்ளோஸ். இப்படி ஒரு நண்பர்களை எங்கேயும் பார்த்துவிட முடியாது. ஆனால் நடுவில் ஆஜுன் இறந்துவிட சந்தோஷ் பைத்தியம் பிடித்தது போல் ஆகிவிட்டான். திடீரென்று சந்தோஷுக்கு இதெல்லாம் ஒரு ஃப்ளாஷாக வந்து போக, ஆஜுன் என்று கத்திக்கொண்டே அவன் எழுந்து அமர்ந்தான். அப்போதுதான் இது எல்லாம் கனவு என்று அவனுக்கு புரிந்தது. சந்தோஷ் ரொம்ப பயந்து போயிருந்தான். சந்தோஷின் சத்தம் கேட்ட சந்தோஷின் அம்மா பயந்து ஓடி வந்தாள். அவன் அருகில் வர அவன் ரொம்ப பதட்டமாக இருந்தான். உடனடியாக அவனுக்கு தண்ணி கொடுத்தவள், இல்லை இல்லை, நான் ஆஜுனை கொல்லலை, இல்லை, இதுக்கு காரணம் நான் இல்லை, இல்லை, நான் கொல்லலை, இல்லை, நான் கொல்லலை, அவன் போயிட்டான், இல்லை இல்லை என்று பதட்டமாக கூற, என்னாச்சு சந்தோஷ் உனக்கு? ஒன்றும் இல்லை, நீ ஆஜுனை கொல்லலை, அது ஒரு ஆக்சிடெண்ட், அவ்வளோதான், நீ ஒன்றுமே பண்ணலை என்று கூற அவன் தன் அம்மாவை கட்டி அணைத்து அழ ஆரம்பித்தான். சந்தோஷின் அம்மாவுக்கு அவனின் வேதனை புரிந்தது. மகனை அவள் கட்டி அணைத்து கொண்டாள். அவனை மெதுவாக சமாதானப்படுத்தினாள். சிறிது நேரம் மறுபடியும் அவனை தூங்க வைத்தாள். சந்தோஷின் அம்மா சந்தோஷின் முகத்தை அப்படியே பார்த்து கொண்டு, மறுபடியும் அர்ஜுனை நினச்சிட்டு தூங்கியிருப்பான் போல, அவனை பற்றியான ஏதாவது கனவு வந்திருக்கும், அதனால தான் அவன் இப்படி கத்திருக்கான் என்று கூறிக்கொண்டே அவன் அருகில் படுத்திருந்த அர்ஜுனை பார்த்தாள். அவனின் உறக்கம் இன்னும் கலையவில்லை. ஆகையால் அவனுக்கும் அப்படியே போர்த்திவிட்டு தன் மகனுக்கும் போர்த்திவிட்டு இரண்டு மகன்களையும் பார்த்து வருத்தம் கொண்டாள். அவன் அருகிலேயே சேரை போட்டு அமர்ந்தவள் அப்படியே சாய்ந்து அமர்ந்து ஏதோ யோசிக்க ஆரம்பித்தாள். அப்போது அவள் மைண்டில் ஏதோ ஒரு ஃப்ளாஷஸ் வர அவள் கண்கள் கலங்கியது. மர்மம் தொடரும்.